படிக்கலாம். எடுத்து பார்த்து இந்த பிரிவு என்ன சொல்லுது பார்த்துட்டு தீர்வு சொல்லலாம். அதுக்கும் தெரியல மேலதிகாரியிடம் போய் கேட்கலாம். அவருக்கும் தெரியல அடுத்த துறையில் இருக்கிற உயர் அதிகாரிகளிடம் போய் கேட்டு தீர்வு காண முடியும். இப்போ பள்ளிக்கூடத்து வாங்குற மார்க்குக்கும் அரசு பணிகளில் தீர்வு காண்பதற்கும் வேறுபாடு இதுதான். எல்லா கல்வி நிலையங்களிலும் தேர்வு என்பதை நினைவிலிருந்து கொடுக்கப்பட்ட கால நேரத்தில் பதில் எழுத வேண்டும் என்ற கட்டாயம் அரசு பணிகள் இல்லை. குறிப்பிட்ட கால அளவு இல்லை, ஞாபகத்தில் எழுத வேண்டியதில்லை. ஒப்பிட்டு பார்க்கலாம், புரட்டி பார்க்கலாம், மற்றவரிடம் கேட்கலாம். இன்னொரு ஊருக்கு போய் 3 மாதம் கழிச்சு கூட கேட்டு கூட அதுக்கு விடை காணலாம், தீர்வு காணலாம். அப்போ எதுக்குடா இதுக்கு இதெல்லாம் வச்சுருக்கிறீங்க? அது நினைவு மந்திரம் வந்து மனசில் மனப்பாடம் பண்ணி அப்படியே வாந்தி எடுக்கிறவன் தான் அதிகமாக இருக்குது. நல்லா வாந்தி எடுக்கிறவனுக்கு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கம்மியாக வாந்தி எடுத்தான்னா 5 லிட்டர் குடிச்சிட்டு 3.75 லிட்டர் வாந்தி எடுத்தானா அவனுக்கு கம்மி மார்க். 5 லிட்டர் குடிச்சிட்டு 5 லிட்டரே வாந்தி எடுத்தானா அவனுக்கு பெரிய மார்க். நம்முடைய கல்வி முறை, தேர்வு முறை அப்படித்தான் இருக்கிறது. அப்போ இதுக்கு அப்படி இல்லை, வேலைக்கு அப்படி கிடையாது. டாக்டராக போய் வைத்தியம் பண்ணோம்னா நீ ஃபஸ்ட் கிளாஸானா கேட்குறோம். டாக்டர் போனால் நல்லா பேசுகிறாரா, போனால் கேட்பார், இதுங்க ஒரு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா, அது கனிவாக சொன்னார்னா தீர்ந்து போச்சு. அது கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்ச நாளைக்கு இப்படி தான் நீங்கள் பொறுத்து தான் ஆகணுங்கன்னா சரின்ட்டு வந்துடுவான் இவன். அவனுக்கு வைத்தியம் தெரியலனா கூட அவர் கனிவாக பேசினாவே பாதி நோய் தீர்ந்த மாதிரி இவனுக்கு. இதுதான் வேணும். இப்போ இருக்க டாக்டருங்க மிக உயர்ந்த மருத்துவர்கள் எல்லாம், ஏன்னா ஃபஸ்ட் கிளாஸில் 99 வாங்கி பாஸ் பண்ணோன்னா பெரிய டாக்டராக இருக்கான். அம்பேத்கர் வந்து உலகில் அவருக்கு இணையான அறிஞர்கள் இல்லை என்று சொல்லத்தக்க அளவுக்கு அதிகமாக படித்தவர். சொல்லுவாங்க, ஏதோ நூலகத்தில் வந்து இவங்க படம் தான் இருக்குது, மார்க்ஸ் படமும் அம்பேத்கர் படம் தான் இருக்குது, இவங்க தான் அதிகமாக நூலகத்தை பயன்படுத்தியவங்களாம் சொல்லுவாங்க. அவர் மெட்ரிகுலேஷனில் வாங்கின மார்க் எவ்வளோ தெரியுங்களா? 38.5% ஆவரேஜ். அம்பேத்கர் தன்னுடைய பள்ளி இறுதி வகுப்பில் வாங்கிய மதிப்பெண் 38.5%. அவர் உலக அளவில் பேரறிஞராக வந்தார், பல்துறை அறிஞராக வந்தார். அவருக்கு இணையாக காட்ட முடியாத அளவுக்கு ஆராய்ச்சியாளராக விளங்கினார். மெட்ரிகுலேஷனில் 38 வாங்கினார்னா அங்கேயே ஒருத்தனை சேர்த்தாம விட்டுருந்தாருன்னா அவர் என்ன ஆகியிருப்பார்? அப்போ பள்ளியில் வாங்குகிற மதிப்பெண் தான் வாழ்நாள் முழுதும் அப்படின்னலாம் இல்லை. நாம் இன்னும் நம்ம மனநிலையில் நினச்சிட்டு இருக்கோம், ஆமாங்க இவனுக்கு வேலை கிடைக்கல, இவங்க பிள்ளைக்கு இடம் கிடைக்கலன்னு வச்சுங்க, இவன் வந்து ஒரு இருப்பான். இப்போ அதுதான் போட்டி. இப்போ வந்து வழக்கு நடக்கிறதே எப்படி நடக்குதுன்னா, தாழ்த்தப்பட்டவர்கள் அவனுக்கு இந்த 3% கொடுத்தாங்க பாருங்க, அதில் வந்துட்டாங்க அவன், இல்லைன்னா நான் தாங்க வந்துருப்பேன், இவன் போறாம படுறான். டேய் என்னையா, நம்மால் எவன் அதிகம் பாதிக்கப்பட்டானோ அவன் தானே வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ இந்த வாய்ப்பு என்பது கூட ஒரு தீர்ப்பு நிறைய இடத்துல சொல்கிறாங்க. எஃபிஷியன்சி என்பது என்னங்கிறத கூட அந்த தீர்ப்பில் சொல்கிறார். சின்ன பிரெட்டின்னு ஒருத்தர் இதே மாதிரி தீர்ப்பில் சொல்லுவார். எதிராக எஃபிஷியன்சி, ஜனங்களுடைய குறைகளை அக்கறையோடு கவனித்து ஆர்வத்தோடு அதற்கான விடை காண்பவன் தான் எஃபிஷியன்சின்னு வச்சுக்கோமே தவிர, நீ மார்க்கை வச்சு பார்க்குறது என்ன நியாயம்னு ஒரு மண்டல் கமிஷன் தீர்ப்பில் எழுதுறாரு சின்ன ரெட்டி எழுதுறாரு. எனவே இப்படித்தான் பார்க்க வேண்டும். ஆனால் கெட்ட வாய்ப்பாக நமக்கு அதெல்லாம் அளவு போடுறதுக்கெல்லாம் அளவுகோல் கிடையாது. ஒரே அளவுகோல் மார்க்கு தான். அப்படிதான் நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். எனவே நாம் அதற்காக கவலைப்பட வேண்டியதில்லை. அதற்காக போய் என் மார்க்குனா இல்லைங்க 77 தான் வாங்கணும்னு பயப்பட வேண்டியதில்லை. நான் சொன்ன மாதிரி அம்பேத்கரே 38% வாங்கிட்டு தான் போனார் கல்லூரிக்கு. பள்ளி தேர்வில் இறுதி தேர்வில் 38% வாங்கின அம்பேத்கர் தான் வளர முடிந்தது. இன்னொன்று சொல்லணும், பெங்களூர் பல்கலைக்கழகத்தில் ஒரு துணைவேந்தர் இருந்தார். அவர் வந்து இந்த ரிசர்வேஷனை பற்றி ஒரு ஆய்வு ஒன்று எழுதினார். அவர் என்ன சொன்னார்னா, அப்படிலாம் கிடையாதுயா, நானும் பார்த்தேன், எங்கள் பசங்கள்லாம் இருந்தாங்க. அவர் வந்து ஒரு பட்டியல் தர்றார். அவர் தன்னுடைய வகுப்பில் படித்தவங்க என்ன சொல்கிறாருன்னா, ரிசர்வேஷனில் வந்து சேர்ந்த மாணவர்கள் ஓப்பன் காம்படிஷன் ரெண்டு பேரையும் எடுக்கிறார். திறந்த போட்டியில் வந்த பொது போட்டியில் வந்தவனுடைய பையனை சேர்த்துறான் ஸ்கூலில். இன்னொரு பக்கம் கோட்டாவில் வந்து ஒரு பையன் சேர்றான். அவன் 90 மார்க் வாங்கிட்டு சேர்றான், இவன் 60 மார்க் வாங்கிட்டு சேர்றான். இது சேர்ற போது கடைசியாக முடிக்கிற போது பார்க்குறாரு அவர். அதை எடுத்து ஒரு பட்டியல் கொடுத்துருக்காரு. இன்றைக்கி நான் இதில் எனக்கு அந்த பட்டியலை உடனே எடுக்க முடியல, அது தேடுறதுக்கு நேரமாகும். அவர் லிஸ்ட்டே கொடுத்துருக்காரு, எத்தனை பர்சன்ட் வித்தியாசம். பெங்களூர் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்தவர் அந்த பட்டியலை எடுத்து கொடுக்குறாரு. ஏன்னா அது தேவையில்லை இடத்துல பேசுகிற போது நினைவு வந்தனால இப்போ தேட வேண்டியதாக இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி ஒதுக்கீட்டில் கோட்டாவில் வர்ற மாணவர்களுக்கு தாங்கள் முன்னேறியாக வேண்டும். தங்களுடைய முன்னேற்றத்தில் தான் நம் குடும்பத்தினுடைய வாழ்க்கை இருக்கிறது, நம்முடைய எதிர்காலம் இருக்கிறது எல்லாம் நினைக்கிறான். ஆனால் திறந்த போட்டியில் வர்றான் பாருங்க, பெரிய ஜாதிக்காரன், பணக்காரன் மட்டும் பையன், போடா இதில் ஃபெயில் ஆனால் எங்கள் அப்பா நான் ஃபேக்ட்ரி இருக்குது நான் பார்த்துக்கிறேன், போடா நான் போய் இல்லைன்னா எனக்கு நிலம் இருக்குது உழவு ஓட்டிக்கிறேன், இப்படி நினைக்கிறவனா தான் இருப்பான். பணக்காரன் விட்டு பெரிய ஜாதிக்காரன். நம்ம பிள்ளைகளுக்கு என்னென்னா, இதுதான் நம் வாழ்க்கை, இதில் நாம் தோத்துட்டோம்னா போச்சு, நமக்கு நம்ம எதிர்காலம் போச்சு, நம்ம குடும்பம் போச்சு, எல்லாம் போச்சு. அப்பா நம்ம கடைசி ஒரு ஏக்கரையும் அடமானம் வச்சு தான் இருக்காரு, விற்றுவிட்டு தான் நம்மளை படிக்க வைக்கிறாரு, முடிஞ்சால் நம்ம குடும்பத்தோட தீர்ந்தது, இந்த எண்ணத்தோடு இவன் படிக்கிறான். அவர் எழுதுறாரு, அந்த வித்தியாசம் 90 மார்க் வாங்கினவன் முடிவில் அவன் வாங்கிறத விட குறைவான மதிப்பெண் வாங்கியவன் தான் அதிக எண்ணிக்கையில் தேறினான் என்று எழுதுறார். யார் பர்சன்டேஜ் ஆஃப் ஃபஸ்ட் கிளாஸ் வர்றவங்க எத்தனை பேர்னு கணக்கெடுக்கிறார். ஃபஸ்ட் கிளாஸில் டிஸ்டிங்ஷன் வாங்குறது 80க்கு மேல் வாங்கியவர்கள் கணக்கெடுக்கிறார்.
கல்லூரியில் சேருகிற போது அவ்வளோ வாங்கினவங்களாம் கீழே போயிட்டான், கீழே வாங்கினவங்களாம் மேலே வந்துட்டான். ஏன்னா இவனிடம் முன்னேறி தீர வேண்டும் என்ற உந்துதல் இவங்கிட்ட இருக்குது, அவனுக்கு அலட்சியம் இருக்கிறது. போடா, இல்லைன்னா எனக்கு ஃபேக்ட்ரி இருக்குது, எனக்கு கம்பெனி இருக்குது, எனக்கு பஸ் இருக்குதுன்னு அவன் நினச்சிட்டு இருக்கிறான். இவனுக்கு இதுதான், எல்லாம் என் அத்தியும் பேர் இருக்காரு, அங்கே கூப்பிட்டுக்காரு, ஸ்டேட்ஸுக்கு போனால் பண்ணிங்க, ஏதோ அவன் நினச்சிட்டு இருக்கான். நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை, நாம் துடிப்போடு படிக்கிறோம். எனவே இந்த மதிப்பெண் என்பது தவறானதுன்னு நீங்கள் முதல்ல புரிஞ்சிக்கணும். அப்போ தான் நீங்கள் மற்றவனுக்கு விளக்க முடியும். நீங்கள் இந்த கால் மார்க் அரை மார்க் நீங்களே கவலைப்பட்டீங்கன்னா சொல்ல முடியாது. இன்னொரு வாதம் என்ன சொல்கிறான்னா, இந்த ஜாதி கேட்குறீங்க, பள்ளிக்கூடம் ஜாதி ஒழிங்கிற, அந்த சினிமாவில் ஒரு வசனம் வச்சுட்டான். பள்ளிக்கூடத்தில் போன உடனே கேட்குறான், என்ன நீ ஜாதி ஒழிங்கிறான், போன உடனே ஜாதி என்னன்னு கேட்குறான். சில குறைகள் அதில் இருக்கத்தான் செய்கிறது, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். நாம் இன்னொன்று என்ன சொல்கிறோன்னா, ஜாதி கேட்குறான். அப்போ ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு, நீங்கள் கோவில் போகிற போது ஜாதி கேட்பதில்லை, ஆனால் உள்ளே விடுவதில்லை. ஜாதியாக கேட்குறான், அவன் விடுவதில்லை என்பதில்லை, நாம் போவதில்லை. எங்கேயாவது கோயிலில் கர்ப்ப கிரகத்துக்கு நடுவில் ஒரு வேலி போட்டு வச்சுருக்கானா, எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? கோயில் கருவறைக்கு முன்னால் வெளியாக போட்டிருக்கான். ஏன் போய் நம்மால் அங்கேயே நின்றுக்கிறான்? நேராக உள்ளே போன என்ன? இவன் மனதில் இருக்கிறது நம்ம உள்ளே போகக்கூடாது, ஜாதி நாம் போகக்கூடாது, இவன் மனசில் ஏற்றி வச்சிருக்கிறான். இங்கே வேலி இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அதான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், ஜாதி என்பது வேலியோ சுவரோ அல்ல, கருத்தியல் தடைதான் வேலி. கருத்தியல்ல ஏற்றி வச்சிருக்கான். வேற என்ன அடையாளம் இருக்குது பார்த்து எப்படி தெரிஞ்சிக்க முடியும்? ஒன்றும் அடையாளம் கிடையாது. நம்ம மூளையில் ஏற்றி வச்சிருக்கிறான் பாருங்க. அதனால தான் நீ கோயிலுக்கு போகணும் நாம நின்றுக்கிறோம். அவன் ஒன்றும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றது இல்லை. கருவறை வரைக்கும் போவான் பெரிய ஜாதிகாரமா. ஏன் அவன் உள்ளே போனான் என்ன, நீ தான் பெரிய ஜாதி, நீ தான் தர்மகர்த்தோட பையன், போக உள்ளதான். ஆஹா போகக்கூடாது, ஐயர் தாங்க போனான், போகக்கூடாது. தடை இல்லை, மனதில் தடை இருக்கிறது. அந்த மாதிரி தான் இப்போ வந்து கோயிலில் கேட்காமையே நம்ம வெளியே நின்றுக்கிறோம், அவன் நிறுத்துறது இல்லை. ஆனால் இங்கு பள்ளிக்கூடத்தில் போகிறாரு, அப்பாவும் பையனும் போகிறாங்க, அப்பாவும் பொண்ணும் போகிறாங்க, உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. தலைமை ஆசிரியர் உட்காந்துட்டு இருக்காரு, அப்ளிகேஷன் எடுக்கிறார், ஜாதி கேட்குறாரு. ஜாதி கேட்குறது உண்மைதான். ஒரு பெரிய 100 பேரை நிற்க வச்சுட்டு அங்கே ஜாதி கேட்கறதில்ல. தன்னோட தலைமை ஆசிரியர் அறைக்குள் தலைமை ஆசிரியர் பெற்றோரோடு இருக்கிற மாணவரிடம் கேட்கிற கேள்வி என்ன ஜாதி, அதை விண்ணப்பத்தில் எழுதுவார். விண்ணப்பத்தில் எழுதி என்ன பண்ணுவார்? அப்படியே ஒரு பீரோவை திறந்து உள்ளே வச்சிருவார். அந்த ஜாதி அங்கேயே தான் இருக்கும். வேற எங்கேயாவது அந்த ஜாதி வருதா கேட்குறாரு. சரி, அந்த ஜாதிக்கு ஏங்க கேட்கணும் இன்னும் கேட்பான். பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தர் நின்றுட்டு இருக்கார், அப்படியே சோகமாக நிற்கிறார், அப்படியே பார்க்குறாரு ஒருத்தர். ஒருத்தர் பக்கத்தில் போகிறாரு, எங்க காசு கீசு இருக்குங்களா உங்ககிட்டன்னு கேட்குறாரு.
இல்லைங்க ஒன்றுமே இல்லை, தொலைச்சிட்டாங்க அத்தாங்க, பஸ் ஊருக்கு போகிறதுல நிற்கிறேன். ஒரு 5 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. அவர் போயிடுறாரு. ஏன்னா தெரிஞ்ச நண்பர் அல்லது தெரிஞ்ச சொந்தக்காரர், தெரிஞ்ச ஊருக்காரர் அல்லது அவங்ககிட்ட வேலை செஞ்சவங்க யாரோ ஒருத்தர் போய் கேட்குறாரு, ஏங்க இப்படி இன்னைக்கு சோகமாக இருக்கிறீங்க, இந்த காசு இல்லையா, ஏன் சாப்பிடலையா, ஏதோ ஒன்று கேட்குறாரு. ஆமாங்க சாப்பிடலன்னா வாங்கி தர்றாரு, அல்லது ஏதோ பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. இது ஒருத்தர் கேட்குறது. இன்னொருத்தரும் போயிட்டுருக்கான், அவன் நின்றுட்டுருக்கிறான். ஏய் நீ என்னடா காசு வச்சுட்டு நீ என்கிட்ட வந்து பேசுகிற? இன்னொருத்தன் கேட்குறான். இரண்டு பேரும் நீ காசு வச்சுக்கிறத பற்றி தான் கேட்குறான். இவன் கனிவோடு உதவுவதற்காக கேட்கிறான், அவன் திமிரோடு கேவலப்படுத்துவதற்காக கேட்கிறான். பள்ளியில் கேட்கப்படுகிற கேள்வி கனிவோடு உதவுவதற்காக கேட்கப்படுகிற கேள்வி. வெளியில் நம்ம ஜாதி என்னன்னு கேட்கிற கேள்வி நம்ம இழிவாக, நம்மை புறக்கணிப்பதற்கு, இழிவுபடுத்துவதற்கு திமிரோடு கேட்கப்படுகிற கேள்வி. இரண்டு கேள்வியும் ஒன்றல்ல. அப்போ நம்ம பள்ளியில் கேட்கிற கேள்வியை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்? கனிவோடு உதவுவதற்காக கேட்கப்படுகிற கேள்வி. வெளியில் கேட்கிற கேள்வி திமிரோடு இழிவுபடுத்துவதற்காக கேட்கிற கேள்வி. ரெண்டு என்ன ஜாதின்ற ஒரே சொல்லுதான், ரெண்டு ஒன்றே தான். நம்ம வேடிக்கையை எம்.ஆர். ராதா ஒரு சினிமாவில் ஒரு இதில் சொல்லுவார், பார்ப்பானே ஐயன் என்ற காலம் போச்சே, வெள்ளை பரங்கியனை துரை என்ற காலம் போச்சேன்னு ஒரு பாட்டு, பாரதியார் பாட்டு. போச்சே அப்படியாடா பாடினான் பாரதி, பாப்பான ஐயன காலம் போச்சே அப்படின்னு பாடினான்டாம் பேர் அவர். ஒரே விஷயம்தான், ஒரே சொல் தான். அவன் வருத்தப்பட்டு பாடினானாம், இவன் ஐயன் பாப்பான் பாரதி. அதனால சொன்னானா, பாப்பான அந்த காலத்தில் ஐயன்னு சொல்லி மரியாதையாக சொல்லுவானே, போயிடுச்சேன்ட்டு பாப்பான்லாம் ஐயன காலம் போச்சேன்னு பாடினான்டா, பார்ப்பானே ஐயன் என்ற காலம் போச்சேன்னா பாடினான் அப்படின்னு சொல்லுவார். ஒரே விஷயம்தான், டோன் வந்து பொருளை மாற்றி விடுகிறது. அதுதான், அதே தான் என்ன ஜாதின்னு கேட்கறது. அந்த மாதிரி அவன் கேட்குற முறை, கேட்கிற இடம், கேட்கிற நோக்கம் தான் அதை பண்ணுமே தவிர என்ன ஜாதின்னு கேட்கறது இழிவுபடுத்துவதற்கல்ல, உங்களுக்கு உதவுவதற்கு. அப்போ நம்ம எங்கே இன்னொருத்தன் ஜாதி கிடையாதுன்னு ஒரு கூட்டம் பேசும், அதெல்லாம் கிடையாதுங்க, ஜாதி அடிப்படைலாம் கொடுக்கக்கூடாதுங்க எல்லாம் பேசுவான். தகுதி பார்த்து தான் கொடுக்கணுங்க, திறமை பார்த்து தான் கொடுக்கணும், ரைட்டு. இவன் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு வேலைக்கு போயிடுவான், அப்புறம் ஜெர்மனில் வேலையில் இருக்காம்மா, எங்கேயோ இருப்பான், கல்யாணம் பண்ணிக்கணும், அங்கிருந்து விளம்பரம் கொடுப்பான். இந்த ஜாதியை சார்ந்த, இந்த பிரிவை சார்ந்த சிவப்பான அழகான பெண் தேவை தான் கொடுப்பான். அங்கிருந்து கொடுக்குறான். இவன் படிச்சுட்டு போனது எங்க? அங்கே போய் திறமை மிக்கவன் திறமையால் அங்கே போயிட்டு உட்காந்து என்ன கேட்கணும்? என்னை போல் திறமையான ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இதில் ஏதாவது அவனுக்கு இருக்குதா? ஜாதி வேணும், பாத்திரம் வேணும், அழகு வேணும், எல்லாம் சேர்ந்தானே அங்கிருந்து கொடுக்குறான். அமெரிக்காவுக்கு போனவன் அங்கிருந்து இங்கே வந்து என்ன கோத்திரம், என்ன ஜாதி பார்த்து, என்ன நட்சத்திரம்லாம் பார்த்து ஜாதகம் பண்ணி ஏன்டா கல்யாணம் பண்ணுற? நீ தான் ஜாதி கூடாதுங்கிறல்ல, நீ திறமையான பொண்ணை அங்கேயே அமெரிக்காவிலேயே கல்யாணம் பண்ணிக்குவ, ஏன் ஊருக்கு வர? கல்யாணம் பண்ணுறதுக்கு மட்டும் அங்கிருந்து இங்கே வருவான். இவன் தான் சொல்லுவான் ஜாதியெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க, அதெல்லாம் பார்க்காம தகுதி திறமை மட்டும் தான் பார்க்கணும். இவன் எதுக்கு சொல்கிறான்? நமக்கு என்ன நல்லதாக சொல்கிறான்னு நினைக்கிறீங்க? நாடு வீழ்ந்து போச்சு என்ன சொல்கிறான்னு நினைக்கிறீங்க? நம்ம வந்துடக்கூடாது, அவன் மட்டுமே இருக்குன்றது சொல்கிற வார்த்தைகள். அவன்லாம் பணக்காரர்களும் பெரிய ஜாதிக்காரன் சொல்கிறது தான் தகுதி திறமைன்னு சொல்லி. சரி, தகுதி திறமையை பற்றி நம்ம கொஞ்சம் பேசுவோம்.
நம்ம எஸ்சி கோட்டாவில் ஆள் வந்து, எஸ்டி கோட்டாவில் வந்து, பிசி கோட்டாவில் வந்து தான் நாடு கெட்டு போச்சு. சரி, மக்கள் தொகையில் நம்ம இந்திய அரசில் வேலை பார்க்குறவங்கள பற்றி ஒரு பட்டியல் எடுத்துக்கங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸர் எத்தனை பேர் இருக்கான்? அவன் தானே ஆட்சி நடத்துகிறான். ஆட்சி நடத்துவது குடியரசுத் தலைவர் அல்ல, அவர் நாட்டினுடைய முதல் மகன், அவன் நடத்துறதில்ல, பிரதமர் தான் நடத்துகிறான் ஆட்சி, அவங்க தான் நடத்துகிறாங்க. அப்போ இந்தியாவின் பிரதமராக எந்த ஜாதிக்காரன் வரைக்கும் இருந்திருக்கான்? வரிசையாக லிஸ்ட்டு போடுங்க. நேரு காலத்துலேருந்து எடுத்துக்கோங்க. நேருவுக்கு அப்புறம் இருந்ததுன்னா இந்திரா காந்தி தான் சொல்லுவோம். நடுவில் எல்லாம் 10 மாதம் 8 மாதம் இருந்துட்டு போயிட்டான். அதற்கப்புறம் ராஜீவ் காந்தி தான், அதுக்கப்புறம் நரசிம்மராவ் தான், வாஜ்பாய் தான், இப்படி தான் இருந்தாங்க. நம்ம ஆளுங்கன்னு சொல்கிறேன், நம்ம ஆளுங்கன்னா எதை நமக்கு வேண்டியவங்களாம் சொல்லாதீங்க. பார்ப்பனர் அல்லாதார்னு கணக்கு எடுத்துட்டா கூட தேவகவுடா, விபி சிங், ஐகே குஜரால் எல்லாத்தையும் எடுத்தீங்கன்னா மொத்தம் எல்லாம் கூட 2 வருஷம் மட்டும் இருக்க மாட்டான். எல்லாம் 6 மாதம் 3 மாதம். சந்திரசேகர் எல்லாம் 6 மாதம். அவனும் கூட ஒரே ஒரு பிற்படுத்தப்பட்டவர் தேவகவுடா மட்டும்தான். பிற்படுத்தப்பட்டவனே அவன் வரைக்கும் இருக்கல, பிரதமராக இருக்கல. அப்போ தகுதி திறமைக்கு பெயர் போன பெரிய ஜாதிகாரர் தான் இத்தனை வருஷமாக பிரதமர், ஒரு 2-3 வருஷம் தவிர. ஐஏஎஸ் ஆஃபீஸர் யாரு? நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒரு 80% பேர் பாப்பான் தான் இருக்கான், பெரிய ஜாதிக்காரன் தான் இருக்கான். நீதிபதிகள் யார்? இந்த நாட்டுக்கு நீதி செலுத்துறவன் யார்? அவன் தான் இருக்கிறான். அப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவன் தான், பிரதமர் அவன் தான், ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவன் தான், ஜட்ஜஸ் அவன் தான், எல்லாம் அவங்க தான். தகுதி திறமைக்கு பெயர் போன ஜாதிக்காரர்கள் தான் நம்மை ஆண்டு இருக்கிறாங்க. இந்தியா என்ன முன்னேறி இருக்குது? இந்தியாவின் முன்னேற்றம் என்னங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். தகுதி திறமைக்கு ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்னு வச்சுருக்கான். நம்முடைய முன்னேற்றத்தை பற்றி, மனித முன்னேற்றத்தை பற்றிய ஒரு கணக்கீடு உலக நாடுகளில் போடுறான், HDIன்னு சொல்கிறது. அதில் 174 நாடுகள் எடுத்ததில் இந்தியா 127வது நாடாக இருக்கிறது. ஏறக்குறைய நம்ம 80% தாண்டி தான் இருக்கிறோம். மோசத்தில் 80% மார்க் வாங்கியிருக்கிறோம். அடுத்து கரப்ஷன், அதிக ஊழல் நடக்கிற நாடு 140 நாட்டில் நம்ம 90வது இடம் வாங்கியிருக்கிறோம். நம்ம ஏறக்குறைய 75% மார்க் அதில் வாங்கிட்டோம். திறமையின்மையில் 80%, ஊழலில் 140.
கடன் எவ்வளோ வாங்கியிருக்கிறோம் இந்த நாட்டுக்குன்னா, கடனை பற்றி அப்புறம் சொல்லலாம். வட்டி எவ்வளோ கட்டுறோம்னா இந்தியாவின் மொத்த வருமானத்தில் 21%, இந்த வருஷம் 23% ஆயிருக்குது. 23%, அதாவது கால் பங்கை, வருமானத்தில் கால் பங்கை வட்டியாக கட்டிகிட்டு இருக்கோம். வட்டியாக மட்டும், கடனை கட்டல, வட்டியாக இந்தியா நம்முடைய மொத்த வருமானத்தில் கால் பங்கை வட்டி கட்டிகிட்டு இருக்குது. இதெல்லாம் யார் தகுதி திறமைக்கு இப்போ பேர் போனவன் ஆண்டுட்டு இருக்கான். தாழ்த்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு 15, 7.5 இப்போ ஒரு 30 வருஷமா. அதில் ஃபில்லப் பண்ணியிருக்கிற நிரப்பப்பட்ட இடங்கள் 4-5% தான். இடஒதுக்கீட்டில் 15, 7, 22 இருக்குது. இப்போ பழங்குடி மக்களுக்கு 7.5, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு 15. நிரப்பப்பட்ட இடங்கள்ன்றது 5% கூட கிடையாது. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 27% என்பது 94ஆம் ஆண்டிலிருந்து தான் வழங்கப்படுகிறது. அதுவும் கூட உயர் பதவிகளுக்கு, உயர் ஆய்வு பதவிகள்லாம் கிடையாது. பெரிய விஞ்ஞானத்துக்கு கிடையாது, இடஒதுக்கீடு கிடையாது. அணு விஞ்ஞானிகளுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. இதுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கிடையாது. அப்போ மீதி என்ன, மீதி 80-90 பேர் நீங்களே தான்டா இருந்தீங்க எல்லா இதுலேயும். இது வரைக்கும் இந்தியா அப்படி தான், இது வரைக்கும் நீங்களே தான் இருந்தீங்க. என்ன இந்த நாடியாக முன்னேறிடுச்சு. அடுத்து இன்னொன்று சொல்லலாம். இதில் எது எதுக்கு ஆய்வு படிப்புக்கு ரிசர்வேஷன் கிடையாது. இந்தியாவில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட புதிய கண்டுபிடிப்பு என்னன்னு சொல்லணும். ஸ்போர்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, விளையாட்டு போட்டிகளில் ரிசர்வேஷன்லாம் கிடையாது. இதில் எஸ்சி 15 எடுத்துக்கோ, பிசி 27 எடுத்துக்கலாம் சொல்கிறது இல்லை. தகுதி திறமையை பார்த்து மட்டுமே விளையாட்டு வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஒலிம்பிக்கில் எத்தனை பதக்கம், நீ அதுக்கு ரிசர்வேஷன் கிடையாதே, தகுதி திறமையை வச்சு தானே போகணும். ஏன் வரல, அதில் ஏன் வரல? சரி, உலக உற்பத்திகள்லாம் இருக்குல்ல, உற்பத்தி பொருள்கள் உலகம் பூரா புது புதுசாக உற்பத்தி பண்ணி உலகம் பூரா அனுப்புகிறோம். குளோபல் பிராண்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க, உலகம் முழுக்க அறிந்த ஒரு பெயர். ஏதாவது ஒரு உற்பத்தி உங்கள்கிட்ட இருக்கா? கால்கேட்னு சொல்கிறோம், உலகம் முழுக்க இருக்குது. ப்ராக்டர் அண்ட் கேம்பிள்னு சொல்லுவாங்க, உலகம் முழுக்க இருக்குது. இப்படி நிறுவனங்கள் உலகம் முழுக்க புகழ்பெற்றதாக நம்ம ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறோமா? இந்தியாவில் இதுவரை இல்லை. எல்லாம் ஆனால் இதுவரைக்கும் இடஒதுக்கீடு இல்லாமல் தகுதி திறமை மிகுந்தவன் தான் இருந்திருக்கான். விஞ்ஞானிக்கு, உயர் விஞ்ஞானத்திற்கு இதுவரைக்கும் இடஒதுக்கீடு இல்லை, அது கிடையாது. அது தகுதி திறமையை பார்த்து மட்டும்தான் போடுறான். நீ என்னடா ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிற, நீ என்ன பண்ணியிருக்க இது வரைக்கும்? அடுத்து ஏற்றுமதி, உலக நாடுகளுக்கு ஏற்றுமதியில் நம்ம தகுதி திறமைக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணணும்ல, அதில் ஏதாவது ரிசர்வேஷன் இருக்கா? இண்டஸ்ட்ரீஸ் இவன் தான் வச்சுருக்கணும், இவன் தான் இருக்கணும், ஒன்றும் கிடையாது. உலகத்தில் மக்கள் தொகையில் நாம் எவ்வளோ இருக்கிறோம்? 6ல் 1 பங்கு இருக்கிறோம்.
ஒரு 7ல் ஒரு பங்கு, 10ல் ஒரு பங்கே வச்சுக்கோங்க. நீங்கள் 10ல் ஒரு பங்கு ஏற்றுமதி பண்ணணும்ல. நாம் பண்ணுற ஏற்றுமதி 0.69, 1% இல்லை, 0.75%க்கும் கம்மி. அப்போ முக்கால் அரையே அரைக்கால் பர்சன்ட்டு உலகத்துக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். மக்கள் தொகையில் நம்ம பங்கு என்ன? ஒரு 20%, 15% இருக்கிறோம். ஆனால் உலகம் முழுக்க ஏற்றுமதி பண்ணுறது குறைவாக தான் பண்ணுறோம். இதில் கிடையாது. ஐபி ரா இந்த மாதிரி உளவுத்துறை இருக்குல்ல, அதில் இடஒதுக்கீடு கிடையாது. பாருங்க, தண்ணி இருந்தா எடுத்துட்டு வாங்க, அங்கே இருக்கவங்க கிடையாது. பூச்சி அதில் தகுதி.